Preview. Your attention, please. Please do not smoke in the terminal building. Smoking is only permitted in the specified smoking areas. Thank you.
வாடா, வெளிநாடு வெளிநாடுன்னு சொல்லுவோம். ஆனா வெளிநாட்டுக்கு போனா எப்பண்டா நம்ம ஊருக்கு வருவோம்னு இருக்கு. நம்ம தான். ஏன்டா உனக்கு அப்படியே இருந்துச்சு? எனக்கு அப்படிலாம் இல்லப்பா. கூட 2 நாள் கூட இருக்கலாம் தான் தோணுச்சு. சரி என்ன பண்ண, வந்து ஆகணுமே நம்ம ஊருக்கு அப்படின்னு தான் கிளம்புனேன். நல்லா இருந்தலடா. வெளிநாட்டு லைஃப் நல்லா தான் இருக்கு. இருந்தாலும் நம்ம ஊர் மாதிரி இல்லப்பா. எல்லாரும் வெளிநாட்டு லைஃப் தான் லைக் பண்ணுவாங்க. நீ என்னடா உல்டாவா இருக்கிற, போடாங்கிட்டு. சரி, இனி நம்ம ஊருக்கு போறதுதான் பெரிய விஷயம். அங்க இருந்து வெளிநாட்டுக்கு கூட ஃபிளைட்ல ஈஸியா போயிடலாம். இனி நம்ம ஊருக்கு தான் பஸ் பிடிச்சி கார் பிடிச்சி போறதுக்குள்ள பெரிய பாடாயிரும். ஓகே, உன்னோட லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டே இல்ல? என்னோட லக்கேஜும் எடுத்துட்டேன். போயிட்டு ரிட்டர்ன் வர முடியாது. சரி சரி, இப்ப நீ என் கூட தானே வர்ற ஊருக்கு? இல்ல மதன், நான் அப்படியே ஸ்ட்ரைட்டா வீட்டுக்கு போயிடலான்னு இருக்கேன். அம்மா போய் கூட்டிட்டு வரணும்ல, அம்மா போய் பிக் பண்ணிட்டு வரலான்னு இருக்கிறேன். இனி இங்க வந்து மறுபடியும் அலைஞ்சு மறுபடியும் லீவ் போட்டு அங்க போறதை விட ஸ்ட்ரைட்டா அம்மா வீட்டுக்கே போயிடலாம். எப்படியும் அன்னைக்கெல்லாம் பேக் பண்ணதுதான், ஒரு 2 டேஸ் ஆகும். அப்படியா? அம்மாவை கூப்பிடவா போறேன்? சரி, அப்ப நான் ஒரு கால் டாக்ஸி ஏதாவது புக் பண்ணி போறேன். நீ பஸ்ல எல்லாம் ஏறி என்னால போக முடியாதுப்பா. ஆமா, பேசாம ஒரு கால் டாக்ஸி புக் பண்ணி போயிட வேண்டியதுதானே. இங்க இருந்து என்ன 2 ஹவர்ஸ் தானே. ஓகே ஓகே கார்த்திக், அப்ப பார்க்கலாம். பாய், நான் கிளம்புறேன். ஓகே மதன், 2 டேஸ் அப்புறம் பார்க்கலாம். எப்படியும் நான் வீட்டுக்கு போறதுக்கு எப்படியும் ஒரு 5 ஹவர்ஸ் ஆயிரும்னு நினைக்கிறேன். சரி பார்க்கலாம். வீட்டுல ரீச் பண்ணதுக்கு அப்புறம் நான் கால் பண்றேன். ஓகேவா? Okay, take care. Okay bye, take கேர்டா. Okay, நம்ம வரதா அம்மாட்ட சொல்லணுமே. சரி ஃபோன் பண்ணலாம். அப்பதான் அம்மா ரெடியா இருப்பாங்க. இன்னும் ஒரு நாள் லீவ் போட முடியாது. ஆல்ரெடி 3 டேஸ் ஆயிருச்சு. இன்னும் 2 டேஸ் வேற லீவு, 1 வீக் ஆயிருது. ஹலோ.
ஹலோ கார்த்தி, எப்படிப்பா இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ நல்லா இருக்கேம்மா. நீங்க நல்லா இருக்கீங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா முதல்ல? நான் சாப்பிட்டாச்சு. இப்ப அங்கதாம்மா வந்துட்டு இருக்கேன்.
இங்கயா? வெளிநாட்டுல போயிருந்த, அங்கிருந்து கிளம்பிட்டியா?
ஆமாம்மா, ஏர்லி மார்னிங் தான் ஃபிளைட்டு. கிளம்பிட்டேன். இப்போ இங்க தான் நிக்கேன், ஏர்போர்ட்ல நிக்கிறேன். இப்போ வண்டி புக் பண்ணி வந்துருவேன்.
அப்படியா? வரியா? அப்ப வா, உனக்கு பிடிச்ச சமையல்லாம் பண்ணி வைக்கிறேன். கார் நம்ம வீட்டுல கார் இருக்க, டிரைவர் என்ன அனுப்பி வர சொல்லட்டுமா?
இல்லம்மா வேணாம். கார் எடுக்காம ரொம்ப நாள் ஆச்சுல, கண்டிஷன் எப்படி இருக்குன்னு தெரியாது. இருக்கட்டும், நாங்க ஒரு கால் டாக்ஸி பிடிச்சே வந்துருந்தேன்.
சரிடா கார்த்தி, அப்ப சீக்கிரம் வா என்ன? சரி, அம்மா வைக்கட்டுமா?
ஆ சரிங்கம்மா.
ச்சே, நம்ம ஊர் நம்ம ஊர் தான், <laughs> சூப்பரா இருக்கு. அப்பா, என்ன வெளிநாடு வெளிநாடுன்ட்டு போனா சாப்பாட்டுக்கே கஷ்டமா இருக்கு. நம்ம ஃபுட் மாதிரி அங்க இல்ல. என்ன தம்பி, என்ன ஃபாரின் கண்ட்ரியா? எந்த கண்ட்ரி போயிட்டு வரீங்க? என்னன்னா யூஎஸ் போயிட்டு வர்றேன். நீங்க ஃபாரின் கண்ட்ரி எல்லாம் போயிருக்கீங்களா? ஆமா தம்பி, நான் முன்னாடி கல்யாணம் கழிஞ்ச புதுசுல வெளிநாட்டுல தானே இருந்தேன். துபாயில இருந்தேன். ஒரு 10-15 வருஷம் அங்கதான் இருந்தேன். அப்புறம் தான் சரி பிள்ளை குட்டி ஆயிடுச்சுல, பிள்ளைகளை பார்த்தா ஆள் வேணும், பொண்டாட்டி தனியா கஷ்டப்படுவாள்ல, அதான் இப்போ இங்க வந்து செட்டில் ஆயிட்டேன் தம்பி. இல்ல, ஃபாரின் கண்ட்ரிஸ் நம்ம எவ்வளவு போகணும் ஆசைப்பட்டாலும் அது நம்ம ஊர் மாதிரி இல்லையே. ஃபுட்டு மத்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம ஊர் தான் தேடுது. அங்க போகணும் என்ன ஆசைப்பட்டாலும் போற நேரம் தான் எப்பண்டா நம்ம ஊருக்கு வருவோம் தான் இருக்குது. அட ஆமா தம்பி, அங்கெல்லாம் போனா ரொம்ப கஷ்டம். நம்ம சாப்பாட்டுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு போவோம் பாத்துடுங்க. நான் போன புதுசுல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். சாப்பாடெல்லாம் நம்ம ஊர் மாதிரி இல்ல, விலைகளும் பயங்கரமா இருக்கு. அதான் என்ன செய்ய செய்ய முழிச்சுட்டே இருந்தேன். கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டேன். அப்புறம் எனக்கு இந்த அல்சர்லாம் வந்துட்டு பாத்துடுங்க. அப்புறம் சரி நம்மளே பொங்கி திம்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாத்திரம் அது இதுன்னு எல்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சு எனக்கு தேவை கொஞ்சம் பொங்கி சாப்பிட்டுடுவேன். அப்புறம் ரூம்ல ஆளுகள் உண்டு, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஆளு சமைப்பாங்க. நான் எல்லாம் நம்ம தமிழ் ஆளுகள் தான். <laughs> ஓ, அப்ப நீங்க ஃபாரின் கண்ட்ரில இருந்துட்டு தான் வந்திருக்கீங்க. <laughs> தம்பி டாக்டரோ? Yes yes, I am doctor. கொஞ்சம் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கணும், அதுக்காக தான் போயிருந்தேன். ஓ சரி சரி சரிங்க தம்பி. ஐயோ, பூமாரி கால் பண்ணிருக்கலா? ஐயோ, நம்ம பார்க்கவே இல்லையே. சரி, இப்போ வேணா ஃபோன் பண்ணி பார்க்கலாமா? சரி, ஜஸ்ட் ட்ரை. பாவம் அண்ணன் கஷ்டப்பட்டதுக்கு நிச்சயதார்த்தம் எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா முடிஞ்சுது. நானும் மாமா ஏதாவது பிரச்சனை பண்ணுவாரோ என்னமோ நினைச்சேன். சொல்லலையே, முறையா சொல்லலையே என்ன சொல்லுவாரு, இல்லாட்டா ஏன் என் வீட்டுல வந்து சொன்னேன்னு சண்டை போடுவாரு. நல்ல வேளை அவரை வச்சு எந்த பிரச்சனையும் இல்லை, சந்தோஷமா முடிஞ்சு கல்யாணமும் நல்லபடியா முடிஞ்சுட்டா ரொம்ப சந்தோஷம்தான். பாவம் பொன்னி இன்னைக்கு இது நிச்சயத்துக்கு வந்ததும் ஒரு விதத்துல நல்லதுதான். நம்மளும் இவ ஏன் இங்க வந்து தொலைஞ்சா அப்படின்னு வஞ்சி விட்டோம். ஆனா வந்தது நல்லதா போச்சு. இல்லாட்டா நம்ம இன்னமும் இந்த பிள்ளைய தப்பா தான் நினைச்சிட்டு இருப்போம். பாவம் ஒரு பொட்ட பிள்ளையா இருந்துகிட்டு ஒரு பையன்கிட்ட பேசி கல்யாணத்தை நிப்பாட்டுனா எவ்வளவு தைரியம் வேணும். பாவம் நமக்காக அந்த பிள்ளை இதெல்லாம் பண்ணியிருக்கு. நம்ம தான் கொஞ்சம் கூட அவ்வளவு புரிஞ்சுக்காம நல்லா வஞ்சி விட்டோமே. ச்சே, மனசே கேட்க மாட்டுக்கு. <laughs> நாளைக்கு வரட்டு பொன்னிய, நாளைக்கு வரட்டு என் பொன்னிட்ட மன்னிப்பு கேட்கணும். பாவம் நல்ல பிள்ளை, நம்மளா போய் பார்த்தாலும் இப்படி ஒரு புள்ள அமையாது. நமக்குன்னு கடவுள் எழுதி வச்சிருக்காரு நம்ம மாமா மாவள. <laughs> நாளைக்கு வரட்டு. ச்சே, நம்ம எப்படியெல்லாம் இருந்தோம். எந்த பொண்ணும் யார்ட்டு பார்க்க மாட்டோமே. <laughs> இந்த புள்ள நம்மள யார் எடுத்து பார்க்க வச்சுச்சு. அதுவும் இல்லாம இன்னைக்கு ச்சே கேட்கவே ஒரு மாதிரி இருந்துச்சு. ஏன் இப்படி நான் சொன்னேன்னு எனக்கே தெரியல. நாளைக்கு வெளியே போவோம்னு அவ ஒன்னும் நினைச்சிருக்க மாட்டா. நினைச்சாலும் என்ன, மாமன் அவ தானே, நினைச்சிட்டு போட்டு. நாளைக்கு எல்லா இடமும் அவளை கூட்டிட்டு போகணும், கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்.
<laughs> நாளைக்கு என்னெல்லாம் கேட்காலோ அதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். அதுதான் நம்ம பண்ண தண்டனைக்கு பரிகாரம். <laughs> அழகான பொண்ணி நல்லா இருந்தா இந்த சாரியில இன்னைக்கு. அது கூட நம்ம சொல்லலையே.
என்னய்யா சரவணா, தன்னால சிரிச்சுக்கிட்டு இருக்க, தன்னால பேசிட்டு இருக்க, என்னய்யா?
இல்லம்மா, இன்னைக்கு விசேஷம் நல்லபடியா முடிஞ்சில்ல, அதான் நினைச்சு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன். நானும் நம்ம மாமாவால ஏதாவது பிரச்சனை வருமோன்னு நினைச்சேன். அவர்தான் முறையா கூப்பிடலம்பாரு. கூப்பிட்டா எதுக்கு என் வீட்டுல வந்து கூப்பிட வந்த, உங்கள்ட்ட பேச்சுவார்த்தை இல்லையேம்பாரு. வேணும்னே சண்டைக்கு வருவார்ல, அதான் இன்னைக்கு ஏதாவது சண்டை ஏதாவது போடுவாரோன்னு பார்த்தேன். ஆனா பரவாயில்ல, மாமாவுக்கும் கொஞ்சம் ஈரம் இருக்குது. அத்தையும் பொண்ணையும் அனுப்பி வச்சிருக்காருல்ல. என்ன?
ஆமையா சரவணா, நானும் பிரச்சனை ஒண்ணும் பண்ண மாட்டான், உங்க மாமாவும் வருவானான்னு நினைச்சு ஆசைப்பட்டேன். சரி அவன் வரட்டும் என்ன, அண்ணியும் பொண்ணியுமாவது அனுப்பி வச்சாங்களே, அது வரைக்கும் சந்தோஷம் தான். அவங்களே அனுப்பலைனா வருத்தமெல்லாம் இருக்கும்.
இல்லம்மா, மாமனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். போகாண்டா எடுக்காண்டான்னு சொல்லியிருப்பாரு. பொன்னி தான் ஏதாவது பொய்ய சொல்லி சாக்க சொல்லி கிளம்பியிருப்பாங்களா இருக்கும்.
இருக்கலாம் ஐயா, அப்படி கூட இருக்கலாம். சரி இந்த அந்த காப்பியை சூடா குடி. உங்க அப்பாவும் இருந்திருந்தா சந்தோஷமா இருந்திருக்கும் பத்தியா. சரி அவருக்கு தான் கொடுப்பனம் இல்ல பிள்ளைக்கு நிச்சயத்தை பார்க்க, கல்யாணத்துக்காக பார்க்க கொடுப்பனம் இருக்கோ என்னமோ.
கவலைப்படாதீங்கம்மா, நிச்சயத்தை பார்க்க முடியலன்னா என்ன, கல்யாணத்தை பார்க்க அப்பாக்கு கண்டிப்பா கொடுப்பனா இருக்கும், வருவாரு. சரி, அண்ணன் எங்க? பூமாரி எல்லாம் காங்கள?
எல்லாரும் உள்ளதான் ஐயா இருக்கா, நீ தான் இங்கிட்ட வந்து நிக்க.
அம்மா, மழை விழாப்புல இருக்குது, துணியெல்லாம் எடுத்துக்கிடுங்க, எல்லாம் நல்ல துணியா இருக்குல்ல.
ஆமா ஐயா, நல்ல துணியா இருக்குல்ல, அதான் கொஞ்சம் காத்தாட போட்டுட்டு அப்புறம் நாளைக்கு நினைச்சு போடலாமேன்னு போட்டிருக்கு. மழை பெய்ய விழுதா இருந்தா சொல்லு, என்ன நான் ஓடியாரேன்.
ஆ சரிம்மா, மழை விழா வந்தா சொல்லுதேன், ஓடி வந்து துணி எடுத்துக்கிடுங்க. என்ன நல்ல துணி வம்பா போகும்.
சரியா சரி. நான் மண்டபத்துல இருந்து கொஞ்சம் கறியெல்லாம் எடுத்துட்டு வந்தேன். நிறைய கறி மிச்சம் வந்துட்டு கொஞ்சம் மைனி எடுத்துட்டு போறீங்களான்னு கேட்டாங்க, பார்சல் பண்ணி தந்தாங்க. அதான் அம்புட்டு கறியை வச்சு நம்ம என்ன செய்ய, அதான் மீனா பிள்ளைக்கு அம்மா கூப்பிட்டேன், இந்த வாரேன்னா அதான் கறியெல்லாம் எடுத்து கொடுக்கணும். சரி அப்புறம் நான் எல்லாம் எடுத்து பார்சல் பண்ணி கொடுத்துட்டு வாரேன். என்ன நீ மழையில நனையாத, வீட்டுக்குள்ள வந்து இரி.
ஹலோ, யாருங்க? ஐயோ, பூமாரிக்கு அண்ணன் எடுத்துட்டாங்க போல இருக்கேன். ஷோ, ஏதோ சொல்லி சமாளிக்கணுமே, என்ன சொல்லலாம்? ஹலோ ஹலோ, யாருங்க? போனா போட்டா பேசுங்க, நீங்களே உங்களுக்குள்ள பேசிட்டு இருந்தா எப்படி? யாரு? ஐயோ, தெரியாமல ஃபோன் பண்ணிட்டோம், என்ன சொல்றதுக்கு? ஹலோ சார், நாங்க பேங்க்ல இருந்து கால் பண்றோம். உங்களுக்கு லோன் ஏதாவது வேணுமா? நாங்க வந்து இப்போதைக்கு ஒரு 5 lakh loan கொடுக்குறோம். ஹலோ, லோனா? என்ன லோனு? நாங்க என்ன உங்கள்ட்ட லோன் கேட்டோமா? சும்மா டெய்லி ஒரு 10 மட்டும் இதே ஒரு போன் வந்துகிட்டே இருக்கு, லோன் வேணுமா, அது வேணுமா, இது வேணுமான்ட்டு. எங்களுக்கு தேவைன்னா நாங்க வந்து லோன் வாங்கிடுவோம். நீங்க ஒன்னும் போன் போட்டு கேட்கணும் அவசியம் இல்ல. எப்ப பாரு இந்த போன் அடிக்கிறத முதல்ல நிப்பாட்டி விடுங்க. சும்மா லோன் வேணுமா லோன் வேணுமான்ட்டு.
ஏற்கனவே நடு தெருவுல நின்னுதான் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் மீண்டு வந்துட்டு இருக்கோம். மறுபடியும் லோனை வாங்கிக்கிட்டு எங்க வீட்டு பத்திரம் நில பத்திரத்தெல்லாம் உங்கள்கிட்ட கொண்டு வச்சுக்கிட்டு நீங்க வட்டிக்கு மேல வட்டி, வட்டிக்கு மேல குட்டி எல்லாம் போட்டு வாங்கிருவீங்க. கெட்டலைன்னா வீட்டையும் நிலத்தையும் அபகரிச்சிருவீங்க. இதுக்கு சும்மா லோனு லோனுன்ட்டு. இனி எனக்கு இந்த மாதிரி போன் வந்துச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் பாத்துடுங்க. சும்மா லோனு லோனுன்ட்டு. Okay sir, okay sir, loan வேண்டாம்னா இருக்கட்டும் சார், ஒன்றும் இல்லை. கேட்கறது எங்களோட ஒர்க்கு, அதான் கேட்கும். கோவப்படாதீங்க sir. Okay sir, thank you sir. வந்துட்டானுங்க, லோன் வேணுமா, வீடு வேணுமா, கார் வேணுமான்ட்டு. நமக்கு தேவைன்னா நம்ம போய் வாங்க மாட்டோம். ஐயோ ஷேம் ஆயிடுச்சே. ஐயோ சே, இதுக்குதான் இந்த பூமாரிட்ட அன்னைக்கு ஒரு மொபைல் வாங்கி தரேன்னு சொன்னேன், கேட்டாளா? நல்ல வேளை அவங்க மூத்தண்ணன் எடுத்தாருன்னு நினைக்கிறேன். அவர் கொஞ்சம் சாஃப்ட் டைப்பு, இளையவர் தான் கொஞ்சம் ஹார்டுன்னு சொன்னால. நல்ல வேளை இளையவர் கையில போன் மாட்டல. சரி, அப்புறமா பூமாரி கால் பண்ணிக்கலாம். ஐயோ, இந்த இன்சிடென்ட் மறக்கவே முடியாது. லைஃப்ல இப்படி எல்லாம் நம்ம அனுபவிச்சதே இல்ல. சரி, வீட்டுல போய் எல்லாம் வெக்கேட் பண்ணணும், ஹெல்ப் பண்ணணும் அம்மாக்கு. ஆல்ரெடி எல்லாமே அம்மா பேக் பண்ணி தான் வச்சிருப்பாங்க. எல்லாம் வெக்கேட் பண்ணி அம்மா கொண்டு வரணும். அது இல்லாம இந்த வீடு வேற க்ளீன் பண்ண சொல்லணுமே. சரி, மதனுக்கு வேணா கால் பண்ணலாம், நாளைக்கு கொஞ்சம் க்ளீன் பண்ணி வைக்க சொல்லலாம். சரி, நம்ம ஆசைப்பட்டபடியே ஹாஸ்பிட்டல் திறக்க போறோம். ரொம்ப ப்ரௌடா இருக்குது. ஹாஸ்பிட்டல்ல நம்ம நினைச்சு பார்த்திருப்போமா ஓபன் பண்ணுவோம்னு? எல்லாம் காடோட கிரேஸ் தான். ஓகே அண்ணா, அந்த டேர்னிங்ல தான் வீடு. இந்த இடது சந்திரியா தம்பி? ஆமாண்ணா, அந்த இடது டேர்னிங் தான்.